ஒரு ஆச்சரியங்க. என்ன அப்படின்னா, நம்ம ஓம் நாராயண பரதேசி என்ற தருமாவு தன்னாசியப்பா மலையாள பகுதி வேலப்ப நாயக்கருடைய சமாதியில் சித்தரோட கருவறை எழுப்புனவர் நெக்கேரிப்பட்டியை சேர்ந்த யூசி குருசாமி நாயக்கருங்க. 1987ஆம் ஆண்டு அவர் 13 தடவை உத்தரவு கேட்டு 14வது தடவை உத்தரவு கொடுத்த பின்னாடி பெரிய வேப்ப மரம் வந்ததுங்க. அந்த வேப்ப மரம் காஞ்சி இடி விழுந்து காஞ்சதுனால அவர் உத்தரவு கேட்டு இந்த கருவறை எழுப்பியிருக்காருங்க. அவரோட ஃபோட்டோ வந்து நீங்களே பாருங்கள் மக்களே. இந்த ஃபோட்டோ வந்துங்க உள்ள கருவறைக்குள்ளே தீப்பிடிச்சி எரியிற போது இந்த ஃபோட்டோ இதெல்லாமே உடஞ்சி கண்ணாடியில் உடஞ்சிருக்கு பாருங்கள். இதெல்லாமே தீ பிடிச்சி எரிஞ்சதப்போ உடஞ்சதுங்க. ஆனால் பின்னாடி கரையான் பாருங்க எப்படி தின்றுருக்குன்னு. ஆனால் யூசி குருசாமி நாயக்கரோட ஃபோட்டோ மட்டும் ஒரு பக்கம் கூட கரையாந்திங்க இல்லைங்க. இவர் நெக்கேரிப்பட்டியை சேர்ந்த யூசி குருசாமி நாயக்கருங்க. இவர் பழனியில் பழனி மலைக்கு கீழே சித்திரநாதன் கடை முன்பாக சித்திரநாதன் கடை முன்னாடி இருந்ததுங்க. அதுக்கு இப்போ சித்திரநாதன் கடை இல்லைங்க. இப்போ அங்கே தேவஸ்தானத்தில் பஞ்சாமிர்த கடை போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்தால் கீழே அடிவாரத்தில் நெக்கேரிப்பட்டி யூசி குருசாமி நாயக்கர் மண்டபம் கட்டி வச்சுருக்காருங்க. அந்த மடத்தை நிறுவனவர், முன்மண்டப நிறுவனவர் இவர் தானுங்க. இப்போ தருமாவு தன்னாசியப்பனோட மலையாள பகம்பதி வேலப்ப நாயக்கரோட கருவறையும் உத்தரவு கேட்டு கட்டினவர் இவர் தாங்க. இவரோட ஃபோட்டோ மட்டும் கரையானும் திங்கலைங்க, தீயும் பிடிச்சி எரியலை. இங்கே பாருங்கள், அவரோட ஃபோட்டோ இருந்த இடம் இதுதான். எப்படி கரையாந்துன்னு பாருங்கள். இப்படி கரையாந்துன்னு பாருங்கள். ஆனால் அந்த ஃபோட்டோவில் ஒரு துளி கரையான்னு இங்கே பாருங்கள், இங்கே கரையான் பிடிச்சிருக்கு. ஆனால் அவரை எதுவுமே அந்த ஃபோட்டோவை பண்ணலை. இதான் தருமாவுடைய தன்னாசியப்பனோட அருளோ என்னவோ தெரியலிங்கய்யா. தருமாவு தன்னாசியப்பனோட கருவறை எழுப்புனவர் இவர் தாங்க. இவரோட பேர் வந்து நெய்க்கரைப்பட்டி யூசி குருசாமி நாயக்கர் கான்ட்ராக்டர்னு சொல்லுவாங்க. இவர் தான் இந்த கருவறையை எழுப்புனவர். 1987ஆம் ஆண்டு எழுப்புனவருங்க. இப்பொழுது அவர் உயிர் இல்லைங்க. இவர் சரணமாகி இப்போது இந்த வருஷத்தோட 13 வருஷம் ஆச்சுங்க. அவங்களோட இருப்பிடத்தில் போய் கேட்டு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து கருவறைக்குள்ளே வச்சாங்க. அந்த ஃபோட்டோ மட்டும் தீ பிடிச்சி எரியலை. ஆனால் அந்த ஃபோட்டோ எரியாதனால மற்ற எல்லாமே கருவறைக்குள்ளே எரிஞ்சு போச்சு. அவரோட ஃபோட்டோ மட்டும் எரியலைங்க. அதை எரிஞ்ச பின்னாடி பின்னாடி தூக்கி வைக்கலாம்னு சொல்லி பின்னாடி தூக்கி கொண்டு வந்து வச்சாங்க. பின்னாடி வச்சு பூராமே அவரோட ஃபோட்டோ பிரேம் முதல் கொண்டு எல்லாமே கரையான் தின்றுருக்குங்க. கரையான் தின்ன இடம் பாருங்கள், எல்லாமே தின்றுருக்கு. ஆனால் நெக்கியாரப்பட்டி யூசி குருசாமி நாயக்கரோட ஃபோட்டோ மட்டும் கரையான் திங்கலைங்க.
இது எப்படின்னா இது சாத்தியமாகும்?
சாமி, அந்த அருள் இருக்குங்க, அந்த சாமி வந்து அருள் இருக்குங்க. அடுத்த வேலை பண்ணாங்க.
ஆனால் இவரு சாதாரண மனிதன் தானா?
இருந்தாலும் அவர் வந்து கருவறையை உருவாக்கி
உத்தரவு கேட்டு உருவாக்குனவர் இவர் தாங்க.
இந்த இடத்துல அங்கீகாரமாக உட்கார வச்சிருக்கிறாரு.
ஐயா உட்கார வச்சிருக்காருங்க. ஆனால் யாருக்குமே உத்தரவு இது கருவறை எழுப்பலாம் யாருக்குமே எண்ணம் இல்லை, யாருமே கேட்கலிங்க.
அதனால கேட்டுக்கிறாரு.
ஐயா இவர் ஒருத்தர் மட்டும் தான் கேட்டிருக்காரு. ஆனால் அவரோட ஃபோட்டோவை மட்டும் கரையாந்தீங்களா பாருங்க. எடுத்து பின்னாடி திருப்பினா பார்க்கலாம். பாருங்க, பின்னாடி எல்லாம் கரையாந்துன்னு இருக்கு. ஆனால் அந்த ஒரு ஃபோட்டோவுக்கு மட்டும் எந்த பின்னமும் இல்லை. அவர் எப்படி அது ஃபோட்டோவில் இருந்தாரோ அதே மாதிரி இருக்குது. இது சாதாரண பேப்பர் தானுங்க, சாதாரண பேப்பர் தானே, ஃபோட்டோ பிரேம் தானே, பேப்பர் தானே. ஆனால் இவரோட ஃபோட்டோ மட்டும் ஒன்றும் ஆகலை. ஆனால் நம்ம மற்ற இடத்துல நம்ம வீட்லேயோ இல்லை வேறு எங்கேயாவது ஃபோட்டோ வச்சோம்னா அந்த ஃபோட்டோவு அந்த பிரேம் எல்லாமே பின்னாடி தகரம் இருந்ததுங்க, அதெல்லாமே கரையான் நின்றுச்சு. ஆனால் ஃபோட்டோ மட்டும் கரையான் ஒரு துளி கூட அவருக்கு பின்னாம அவரோட முகமோ ஒரு கை காலோ எந்த இடத்துலையும் பின்னமாகாமல் அப்படியே வச்சுருக்காரு.